கோடையில் ஒரு நாள் மழை வரலாம்.
மலையக இளவரசன் இந்திரஜித்தினுடைய அருமையான மூன்று பாடல்கள் வந்து பார்க்க போறீங்க.
ஓடோடி வா பூங்காற்றிலே துதியோடு சேர்ந்தது.
எல்லாருக்குமே தெரியும், இந்திரஜித் வந்து இப்ப சீத்தமிழ்ல வந்து படிச்சு கொண்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவர் ஒரு எஸ்பிபி சாருடைய மிகப்பெரிய ஒரு ஃபேனா வந்து திகழ்றாரு. அது மட்டும் இல்லாம அவருடைய இப்ப நீங்க பார்க்க போற மூன்று பாடல்களுமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எஸ்பிபி சார் படிச்ச கடுமையான பாடல்களை வந்து அவ்வளவு அழகா வந்து படிச்சிருக்கிறாரு. எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்து என்ன கேட்டா வந்து, தம்பி நீ வளவளன்னு கதைக்காம பாட்டு இருந்தா முழு பாட்டு இருந்தா தம்பி போடுன்னு சொல்லி சொன்னீங்க. அதுக்காகவே வந்து ஒரு மூன்று பாடல்களை வந்து நான் எடுத்திருக்கேன். இப்ப அந்த மூன்று பாடல்களையுமே வந்து நீங்க பாருங்க, பார்த்துட்டு எப்படி இருக்குது என்றதை வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஏனெண்டா இப்ப சீத்தமிழ்ல ஒளிபரப்புகின்ற பாடல்களை வந்து நாங்கள் போடலாது. ஏனெண்டா அது வந்து கொப்பிரைட்ஸ் பிரச்சனையா வரும். அப்புறம் கடைசி எங்கட சேனலுக்கே வந்து ஒரு ஆப் வைக்கிற மாதிரி நிகழ்ச்சியா இருக்கும், நிகழ்வா இருக்கும். அதனால இது வேற வழியில ஒரு மூன்று பாடல்களை வந்து நான் இப்ப எடுத்திருக்கிறேன். அந்த பாடல்களை வந்து இந்த மூன்று பாடல்களையும் வந்து இதுல தாரன் கண்டிப்பா பாருங்க. அவருடைய குரல் வளத்தையும் இப்படி ஒரு குரல் வளமண்டு பாருங்க. பிடிச்சிருந்தா மறக்காம எங்கட Mathu Vlogs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க.
கோடையில் ஒரு நாள் மழை வரலாம், கோடையில் ஒரு நாள் மழை வரலாம். என் கோலத்தில் இனிமேல் எழில் வருமோ? கோடையில் ஒரு நாள் மழை வரலாம், என் கோலத்தில் இனிமேல் எழில் வருமோ? பாலையில் ஒரு நாள் கொடி வரலாம், உன் பார்வையில் இனிமேல் சுகம் வருமோ? நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை. மலரே என்னிடம் மயங்காதே, நீ மயங்கும் வகையில் நான் இல்லை. நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை. ஊமையின் கனவை யார் அறிவார்? ஊமையின் கனவை யார் அறிவார்? என் உள்ளத்தின் கதவை யார் திறப்பார்? ஊமையின் கனவை யார் அறிவார்? என் உள்ளத்தின் கனவை யார் திறப்பார்? மூடிய மேகம் களையும் முன்னே நீ பாடி வந்தாயோ வெண்ணிலவே. நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை. மலரே என்னிடம் மயங்காதே, நீ மயங்கும் வகையில் நான் இல்லை. நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை. எந்த சொந்தங்கள் யாரோடு என்று காலம்தான் சொல்லுமா? பூக்கள் சொல்லாமல் பூத்தூவும் மேகம் தேதிதான் சொல்லுமா? சோலை எங்கும் சுகந்தம், மீண்டும் இங்கே வசந்தம். நெஞ்சம் ஏன் தான் மயங்கும், கண்கள் சொன்னால் விளங்கும். ஒரு மௌனம் தீர்ந்தது, ஸ்ருதியோடு சேர்ந்தது. இந்த தாளம் ராகம் சொல்ல சொந்தம் பொங்கும் இல்ல, மாயமல்ல மந்திரமல்ல. இளஞ்சோலை பூத்ததா, இளஞ்சோலை பூத்ததா. ஊமையாய் போன சங்கீதம் ஒன்று இன்றுதான் பேசுதோ.
இல்லாமல் ஆடாத கால்கள் இன்றுதான் ஆடுதோ. கண்ணில் என்ன கனவோ, நெஞ்சில் என்ன நினைவோ, நம்மை யார்தான் சேர்ப்பது, விதிதானே சேர்ப்பது. இந்த பாசம் பாவம் இல்லை, நேசம் மோசம் இல்லை, கங்கை என்றும் காய்வதும் இல்லை. இளஞ்சோலை பூத்ததா, இளஞ்சோலை பூத்ததா, என்ன ஜாலம் வண்ண கோலம், ஒரு பூந்தென்றல் தாலாட்ட சில மேகங்கள் நீரூற்ற இளஞ்சோலை பூத்ததா. காற்றின் அலைவரிசை கேட்கின்றதா, கேட்கும் பாட்டில் ஒரு உயிர் விடும் கண்ணீர் இதயம் கருகும் ஒரு வாசம் வருகிறதா, காற்றின் கண்ணீரை ஏற்றி கவிதை சிதறி ஊற்றி. பூங்காற்றிலே உன் சுவாசத்தை தனியாக தேடி பார்த்தேன். உயிரின் துளி காயும் முன்னே என் விழி உன்னை காணும் கண்ணே என் ஜீவன் ஓயும் முன்னே ஓடோடோடி வா.